ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டை டிஜி தொட்டியை சார்ந்த தொட்டி தானப்பா மாதேஷ் கீதா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு இன்னைக்கு தேங்காய் பழம் பூ மாலை வஸ்திரம் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3வது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை, அதுவும் பெண் குழந்தையாக அம்மா ஈடெடுத்து கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவையும் உடனாக தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசையும் அம்மா வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. எப்படிப்பா நம்ம கோயில் தெரியும் உங்களுக்கு? முத முறை யூடியூப்ல பார்த்து நம்பிக்கையோட வந்தீங்க.
யூடியூப்ல
3 மாசம் தொடர்ந்து சாப்பிட்டு அம்மாவே வந்து மகளா பிறந்திருக்கா. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? மக்கள்கிட்ட என்ன சொல்லுங்க?
சக்தி வாய்ந்த அம்மன். 5 வருஷம் இருந்த தபம் வாழ்க்கைக்கு இந்த அம்மா எங்களுக்கு பக்தியை கொடுத்தா.
சந்தோஷம், சந்தோஷமா. உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருக்கணும்.
மறக்க மாட்டோம் நாங்க.
அடுத்த ஆண் வாரிசு அம்மா உங்களுக்கு நிச்சயமாக தருவாங்க. சரிங்களா? ஓம் சக்தி பராசக்தி.